ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to our channel. இன்றைக்கி நாங்கள் vellode birds sanctuary போகிறோம். நீங்கள் ஈரோட்டில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த பிளேஸ் தெரிஞ்சிருக்கும். நாங்கள் கிளம்பும்போது பார்த்திங்கன்னா கிளைமேட் சூப்பராக இருந்துச்சு. வெயிலே இல்லை, நல்லா காற்று, பயங்கர காற்று, நல்லா சில்லுன்னு காற்றடிச்சிது. இந்த vellode birds sanctuary பார்த்தோன்னா ஈரோடு ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து 10 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. நாங்கள் இங்கே வந்தே ரொம்ப வருஷம் ஆகுது. லாஸ்ட் டைம் வந்தபோது 5 o'clock மேலே அலௌட் இல்லை அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் வந்து 5 o'clock வந்தால் தான் நிறைய பேர்ட்ஸ் எல்லாம் வந்து உள்ளே வரும், பேர்ட்ஸ்லாம் நல்லா பார்க்கலான்னு சொல்லி அந்த டைமுக்கு வந்தோம். அப்போ வந்து க்ளோசிங் டைம் ஆகிடுச்சு. அதனால் நாங்கள் திரும்பி போயிட்டோம். பார்க்கு போயிட்டு நாங்கள் வீட்டுக்கு போயிட்டோம். இந்த டைம் வந்து அதனால் 3:30க்கே போனோம் நாங்கள். ஆனால் இப்போ வந்து 5:30 வரைக்கும் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருந்தாங்க டைமு. இதுக்கு முன்னாடி ஒரு 2 டைம்ஸ் இங்கே வந்திருக்கோம். ஆனால் அது வந்து ரொம்ப வருஷங்கள் ஆச்சு. ஒரு 4 இயர்ஸ்க்கு முன்னாடி லாஸ்ட் டைம் வந்தது. அப்போ இந்தளவுக்கு டெவலப்மெண்ட் இல்லை. இப்போ நிறைய சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. பார்க்குறதுக்கு அழகாக நிறைய ஃபெசிலிட்டிஸோட நீட்டாக மெயின்டைன் பண்ணுறாங்க. உள்ளே போகும்போதே இந்த சைடில் இருக்க வால் பெயிண்டிங்ஸ்லாம் நம்ம ரசிச்சுட்டே போகிற மாதிரி இருக்குது. நல்லா கலர்ஃபுல்லாக அழகழகான பேர்ட்ஸ் பிக்சர்ஸ்லாம் போட்டிருக்காங்க. அப்புறம் இங்கே பெஞ்சஸ்லாம் இப்போ புதுசாக வச்சுருக்காங்க. உள்ளேயே கேஃபே, அப்புறம் கிஃப்ட்டு ஷாப் இதெல்லாம் இருக்குது. ஆனால் இங்கே வந்து கிட்ஸ்க்கான ப்ளே ஏரியா மட்டும் இல்லை, இது இல்லாமல் இருக்கிறதும் நல்லது தான். ஏன்னா பேர்ட்ஸ் சாங்சுரிங்கிறனால அமைதியாக இருக்கணும், பேர்ட்ஸ்க்கு எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்கக்கூடாது இல்லையா. ஆனால் இங்கே ஒரு 2 தூரி மட்டும் இருக்குது. அதுலேயும் ஒன்று வந்து டேமேஜ் ஆயிடுச்சு. அந்த ஒரு தூரியில் மட்டும் கிருத்திக் உட்காந்து விளாண்டுட்டு வந்தான். குழந்தைங்க 2 பேருமே வெளியில் வந்தால் போதும்னு சொல்லி அங்கேயும் இங்கேயும் ஓடிட்டு நடந்துக்கிட்டு விளாண்டுட்டு இருந்தாங்க. அவங்க வந்து அவங்க வேலையை என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுவும் பாப்பாவுக்கு வந்து ஒரு பெரிய ஏரியாவில் வந்து அவளை நடக்க விட்டுட்டோன்னா போதும், அவள் ஓடுறது நடக்கிறது அவள் நடந்துகிட்டே இருக்கணும். அதுவே அவளுக்கு பெரிய என்ஜாய்மெண்ட்டு, ஹாப்பியாக நடந்துகிட்டே இருப்பாள். கொஞ்சம் தூரம் நடந்து தான் நம்ம உள்ளே போனோம். அந்த போகிற வழியிலலாம் பார்த்திங்கன்னா ரசிச்சுக்கிட்டே வந்து போகிற மாதிரி சைட்லலாம் அழகழகான செடியெலாம் வச்சுருக்காங்க. கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்க மாதிரி எங்கே பார்த்தாலும் பச்சை பசேன்னு இருக்க மாதிரி மரம் செடி இதெல்லாம் வந்து ரசிச்சுட்டே நம்ம உள்ளே போகலாம். இங்கே வந்து மூங்கில் மரம், அப்புறம் உட்காரத்துக்கு சேர்ஸ் எல்லாம் இருக்குது. அப்புறம் இந்த பிரிட்ஜெல்லாம் நடுவில் இருக்க பிரிட்ஜெல்லாம் வந்து போன தடவை இல்லை நாங்கள் வரும்போது, இப்போ புதுசாக எல்லாம் வச்சுருக்காங்க. ஒரு தடவை நாங்கள் வரும்போது எல்லாம் பில்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க, வேலையெல்லாம் நடந்துகிட்டு இருந்துச்சு. இப்போ வந்து எல்லாம் இப்போ தான் பார்க்குறோம். எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறம் பார்க்குறதுக்கே நல்லாயிருக்கு. இந்த பாத்வேலையும் கல்லெல்லாம் பதிச்சிருக்காங்க.
இதோ நம்ம லேக்கு கிட்ட வந்தாச்சு. இது வந்து ரைட் சைடும் நம்ம போகலாம், லெஃப்ட் சைடும் போகலாம். நல்லா பெரிய ஏரியா, அங்கங்கே சேர்ஸ் போட்டு வச்சுருக்காங்க. நல்லா நம்ம நடந்துகிட்டே போய் ஒரு ஒரு இடத்துலையும் நம்ம வேணுங்கிற இடத்துல போய் சுற்றி பார்க்கலாம். அங்கங்கே நம்ம வந்து சேர்ஸில் ரெஸ்ட் எடுத்து நம்ம உட்காந்து பார்க்கலாம். அங்கங்கே லேக்குக்கு நடுவில் பார்த்தோன்னா ட்ரீஸ் இருக்கும். அந்த குட்டி ஏரியாவில் வந்து ட்ரீஸில் வந்து பேர்ட்ஸ் வந்து உட்காரும். அந்த ஏரியாவை பார்க்கும்போது ஒரு குட்டி குட்டி ஐலாண்டு மாதிரி இருக்குது. இங்கே போட்டிங் ஃபெசிலிட்டி கூட ரெடி பண்ணியிருக்காங்க. ஆனால் இது வியூவர்ஸ்க்கு வந்து not allowed. இங்கே இருக்கவங்க மட்டும் பேர்ட்ஸ்க்கு ஃபீட் பண்ணுறதுக்காக இது யூஸ் பண்ணிப்பாங்கன்னு நினைக்கிறேன். இந்த கல் மேலே ஒரு கொக்கு இருக்குது பாருங்கள். இது போனதுலேருந்து நாங்கள் ரிட்டன் வர வரைக்கும் அதே இடத்துல ஆடாம அசையாமல் அப்படியே தான் இருந்துச்சு. நான் ஒரு வேளை ஸ்டாச்சு தான் கொண்டு வந்து இங்கே வச்சுட்டாங்களோ அப்படின்னு ஒரு செகண்ட் நினச்சேன். ஆனால் அப்புறம் நல்லா உத்து பார்க்கும்போது பார்த்தா தலை அசைச்சுது அந்த பக்கம் இந்த பக்கம். அப்போ தான் சரி ஒரிஜினல் பேர்டு அப்படின்னு நினச்சேன். இந்த ஐலாண்டு மாதிரி இருக்க ட்ரீஸில் வந்து அங்கங்கே பேர்ட்ஸ் வந்து 1 2 உட்காந்துருக்கு பாருங்கள். அதே மாதிரி தான் எல்லா ட்ரீஸ்லேயும் உட்காந்துருக்கும். இது வந்து எப்போ போனாலும் பார்க்கலாம் அப்படின்னு தான் நினைக்கிறேன் டே டைமில். லாஸ்ட் டைம் நாங்கள் இங்கே வந்தபோதும் இதே மாதிரி பேர்ட்ஸ்லாம் தான் எல்லாம் பார்த்தோம். ஒரு ஈவினிங் 5:30க்கு மேலே தான் பேர்ட்ஸ் எல்லா பக்கம் இருந்தும் அழகாக ஒரே மாதிரி வரிசையில் அப்படியே பறந்து வரும். அது பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். எல்லாம் செட்டில் ஆகிறதுக்காக அந்த டைமில் தான் வரும். இங்கே வந்து இந்த ஏரியா நல்லாயிருக்கும். லேக்குக்குள்ளே கொஞ்சம் உள்ளே போய் பார்க்குற மாதிரி வியூவில் நல்லாயிருக்கும். இங்கே ஒரு ஆலமரத்தை சுற்றி ஒரு பெஞ்ச் போட்டுட்டாங்க. அங்கே நம்ம உட்காந்து நல்லா ரசித்து வேடிக்கை பார்க்கலாம். நாங்கள் போனும்போது கூட்டமும் இல்லை, ஒரு ஃபேமிலி தான் இருந்தாங்க. அது கொஞ்ச நேரத்தில் கிளம்பிட்டாங்க. அப்புறம் நாங்கள் மட்டும்தான். அப்புறம் கிளம்புறதுக்கு முன்னாடி ஒரு ஃபேமிலி வந்தாங்க. மண்டே தான் நாங்கள் போனோம். இவருக்கு வந்து மண்டே தான் ஷாப் ஹாலிடே. அதனால் எங்கே போனாலும் நாங்கள் மண்டே தான் நாங்கள் வெளியே போவோம். இதனால் என்ன ஒரு டிஸ்அட்வான்டேஜ்னால், கிருத்திக்கு ஸ்கூல் ஸ்டார்ட் ஆனதுக்கப்புறம் கிருத்திக்கு ஸ்கூல் லீவ் போட்டு எங்கேனாலும் வெளியே போகிற மாதிரி இருக்கும். அது ஒரு டிஸ்அட்வான்டேஜ். ஆனால் இதில் ஒரு அட்வான்டேஜும் என்னென்னா, எங்கே வெளியே போனாலும் கூட்டம் இருக்காது, ரஷ் இல்லாமல் கொஞ்சம் பொறுமையாக சுற்றி பார்த்துட்டு வரலாம். இந்த ரைட் சைடில் இருக்கிற ஒரு லேக்கு பக்கம் பார்த்தோன்னா வாத்துங்க நிறையா இருந்தது, நீர்க்கோழி இதெல்லாம் நிறையா இருந்தது. போன உடனே ஏதோ ஒரு பேர்டு பறந்தாவே அங்கே பறக்குது இங்கே பறக்குது அப்படின்னு சொல்லி அதிசயமாக பார்த்தோம். ஆனால் அப்புறம் நேரம் ஆக ஆக கொஞ்சம் அதிகமான பேர்ட்ஸ் பார்த்தோம். நாங்கள் போனும்போது கிளைமேட் வந்து சூப்பராக இருந்துச்சு. நல்லா சில்லுன்னு காற்று வந்துச்சு. அப்புறம் மேகம்லாம் வந்து கருப்பாயிருச்சு, மழை வர மாதிரி இருந்துச்சு, இடி இடிச்சுது. அதனால் இந்த கிளைமேட்டுக்காகவே இன்னும் நல்லா என்ஜாய் பண்ணோம். அப்புறம் நாங்கள் போகும்போதே வீட்டிலேருந்து ஸ்நாக்ஸ்லாம் எடுத்துகிட்டு போயிருந்தோம். அப்புறம் எல்லாம் வேடிக்கை பார்த்துட்டே ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்டுட்டு அப்புறம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்தோம். இங்கே ஒரு கொக்கு பாருங்கள், மீனை பிடிக்குது. உள்ளே போயிட்டு மீனை பிடிச்சிட்டு வெளியே வந்து சாப்பிடுது. மறுபடியும் அடுத்த மீனை தேடி உள்ளே போகுது. தலை மட்டும் அப்பப்போ வெளியே நீட்டி நீட்டி உள்ளே போகுது.
இந்த பக்கம் இருக்கிறதெல்லாம் ஸ்பாட் பில்டு டக்கு, அப்புறம் அதோட குட்டி வந்து லிட்டில் க்ரீப்பு. இதெல்லாம் வந்து உள்ளுக்குள்ளே தண்ணியில் திடீர்னு உள்ளே போயிடுது, அதுக்கப்புறம் வெளியே வருது, அது விளாண்டுட்டுருக்கு. இப்போ தூறல் அப்படியே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. கிளைமேட்டே சில்லுன்னு இருக்குது. தூரத்தில் பார்த்தீங்கன்னா வெள்ளையாக இருக்கு இல்லையா, இது அப்படியே பனியெல்லாம் அப்படியே இறங்கியிருக்கு. அங்கே ஃபுல்லாக ட்ரீஸ் தான். இந்த லேக்கும் இருக்கவும் அந்த கிளைமேட்டுக்கும் அப்படியே பனியெல்லாம் இறங்கிருச்சு கீழே. இப்போ ஒரு 5 o'clock மேலே ஆகுது. அப்படியே பேர்ட்ஸ்லாம் நிறைய வர ஆரம்பிக்குது இப்போ தான். இப்போ பறந்து வந்தது இல்லையா, இது வந்து ஓரியன்டல் டாட்டர். இப்போ பறக்கிறது வந்து கார்மோரண்ட்டு. பார்க்குறதுக்கே அழகாக இருக்குது. இது பாருங்கள், வாட்டர் சர்ஃபேஸ் அப்படியே டச் பண்ணுற மாதிரி அப்படியே லோவாக பறக்குது. லாஸ்ட் டைம் நாங்கள் இங்கே வந்திருந்தபோது இங்கே ஒர்க் பண்ணுற ஒரு ஃபோட்டோகிராஃபரே எங்களுக்கு வந்து நிறையா இன்ஃபர்மேஷன்லாம் சொன்னாங்க. இது வந்து இயற்கையாக அமைஞ்ச ஒரு birds sanctuary. அப்புறம் ஆயிரக்கணக்கான ஃபாரின் பேர்ட்ஸ்லாம் மைக்ரேட் பண்ணி இங்கே வருது. அப்புறம் 33,000 ஸ்பீஷியஸ் பேர்ட்ஸ் வந்து இந்த vellode birds sanctuaryயில் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்புறம் இங்கே இருக்கிற பேர்ட்ஸோட நேம், இந்த மாதிரி நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் கொடுத்தாங்க. இது வந்து என்ட்ரன்ஸ்லேயே இந்த மாதிரி ஒரு ரூம் இருக்குது. மியூசியம் மாதிரி ஆர்ட்லாம் பண்ணி பெயிண்டிங்லாம் பண்ணி நல்லா அழகாக வச்சுருக்காங்க. ஒரு 5:15க்கு அந்த மாதிரி கிளம்பிட்டோம். இதுக்கு மேலே இருந்தோன்னா ஒரு வேளை ஹெவியாக ரெயின் வந்துருச்சு அப்படின்னா எல்லாம் நனைஞ்சிருவோன்னு சொல்லி கிளம்பியாச்சு. நீங்களும் உங்களுக்கு டைம் கிடைக்கும்போது இந்த பேர்ட் சாங்சுரிக்கு வந்து விசிட் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பார்த்து நீங்கள் எல்லோரும் என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பிளேஸ் உங்களுக்கு எப்படி இருந்துச்சு, நீங்களும் விசிட் பண்ண மாதிரி இருந்துச்சா அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.